I'm கிஞ்சுகம் என சிவத்த பொது திருப்புகள் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா அமரர் குலம் காத்த ஐயனுக்கு அரோகரா வேல்முருகா முருகாவேல் முருகாவேல் வேல்முருகா வேல்முருகாவேல் முருகாவேல் முருகாவேல் கிஞ்சுகம் என சிவத்த தொண்டைகள் மிக கருத்த கெண்டைகள் புனக்கொடிச்சி அதிவார கிம்புரி மறுப்பை ஒத்த குங்கும முளை குரத்தி கிங்கரன் என படைத்த பெயர் வேசா நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்றுதொழு நிந்தனையில் பத்தர் வெற்றி மலர்தூவும் நின்பத ஐக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின்பணி தமிழ்த் அருள்வாயே கஞ்சன் வரவிட்டதுட்ட குஞ்சர மறு பொசித்த கங்கனும் மதித்திகைக்க மதம் வீசும் கந்தரி களி துரித்து வெந்துதிரு நட்டமிட்ட கம்பனும் மதிக்க உக்ரபடி வேல் கொண்டு அஞ்சிய ஜகத்ரகத்தை அஞ்சலெனித்து அன்பர் புகழப்பொருடமராடி அந்த உணரை கள்ளத்தில் வெந்துததியை கலக்கி அண்டர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே வேல்முருகா முருகாவேல் முருகாவேல் வேல்முருகாவேல் முருகாவேல் முருகாவேல் நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிற்குணத்த நிந்தனையில் பத்தர் வெற்றி தூவும் நின்பத யுக பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ் திரையத்தை அருள்வாயே அண்டர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே வேல்முருகா வேல்முருகா முருகா வேல் முருகாவேல் வேல்முருகா வேல் முருகாவேல் முருகாவேல் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகிறா பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது கிஞ்சுகம் என சிவந்த என துவங்கும் பொது திருப்புகள் கிஞ்சுகம் என சிவந்த தொண்டையள் மிக கருத்த கெண்டையல் புனக்கொடிச்சி அதிபார கிஞ்சுகம் முறுக்கு போல சிவந்த தொண்டையள் கொவ்வை கிணியாம் வாயுதழினல் மிகவும் கருநிறம் கொண்ட கெண்டை மீன் போன்ற கண்ணினள் திணைப்புனம் காத்த மலை வள்ளியின் அதிக பாரமுள்ள கிம்புரி மறுப்பை ஒத்த குங்குமம் உலை குரத்தி கிங்கரன் என படைத்த பெயர் பேசா கிம்புரி பூன் அணிந்துள்ள யானையின் தந்தத்தை ஒத்ததும் குங்குமம் அணிந்ததுமான கொங்கையை கொண்ட குரத்தியின் கிங்கரன் ஏவலாள் வேலைக்காரன் என நீ அடைந்த பெயரைப் புகழ்ந்து பேசி நெஞ்சுருகி நெக்கு நெக்கு நின்று தொழு நிர்குணத்தர் நிந்தனையில் பக்தர் வெற்றி மலர் தூவும் நெஞ்சம் உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து நின்று தொழுகின்ற நிர்குணத்தர் உணம் கடந்த பெரியோரும் பழிப்புக்கு இடம் தராத பக்தர்களும் வெற்றிமதலை தூவுகின்ற நின்பத யுகப்பிரசித்தி பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின் பணி தமிழ்த் திரயத்தை அருள்வாயே உனது திருவடி இணைகளின் பிரசித்தி பெரும் கீர்த்தி முதலான பிரதாமங்களை நான் வகுத்து உரைக்க வகைப்படுத்தி எடுத்துரைக்க உனக்கு பணி செய்ய தமிழ்த் திரயத்தை முத்தமிழ் ஞானத்தை பாலித்து அருள்வாயாக முளைக்குரத்தி கிங்கரன் என்றதனால் மேதகு குரத்தி திருவேளைக்காரனே வரும் திருவேளைக்காரன் வகுப்பும் வேடிச்சிக்காவனன் வகுப்பும் பதயுக பிரசித்தி என்றதனால் சீர்பாத வகுப்பும் என்பன வகுத்துரைக்க என்பதனால் பிற திருவகுப்புகளும் பாடுவதற்கு அடி கோலி வேண்டுகோளாக இந்த பாடல் விளங்குகின்றது கஞ்சன் வரவிட்ட துஷ்ட குஞ்சர மறுப்புசித்த கங்கனு மதி திகைக்க மதம் வீசும் கம்சன் அனுப்பின துஷ்டத்தனமுள்ள குஞ்சரம் குவலையா பீடம் என்னும் யானையின் தந்தத்தை ஒசித்த முறித்த கங்கனும் கருடனி வாகனமாக கொண்ட திருமாலும் மதி புத்தி திகைக்க கலங்க மதநீரை பொழிவதும் கந்தெறி களிச்சுரித்து வென்று திரு நட்டமிட்ட கம்பனு மதிக்க உக்ர வடிவேல் கொண்டு கட்டியுள்ள தரியையும் எரி ஒடித்தெறிய வல்லதுமான யானையை உரித்து தோலை உரித்து வென்று அழகிய நடனத்தைச் செய்த ஏகாம்பர மூர்த்தியும் மதிப்புடன் நோக்க உக்ரம் பொருந்திய கூறிய வேலாயுதத்தால் அஞ்சிய ஜகத்ரயத்தை அஞ்சல் விக்கிரமித்து அன்பர் புகழ பொறுப்பொடு அமராடி சூரனுக்கு பயந்திருந்த ஜகத்ரயத்தை மூ உலகினரையும் அஞ்சாதீர்கள் என்று விக்கிரமித்து பராக்கிரமத்தை காட்டி அன்பர்கள் புகழ்ந்து பாராட்ட பொறுப்பொடு கிரௌஞ்சகிரியுடன் போர் புரிந்து அன்று அவுனரை களத்தில் வென்று ததியை கலக்கி அண்டர் சிறையை வெட்டிவிட்ட பெருமாளே அன்று அசுரர்களை போர்க்களத்திலே ஜெயித்து கடலை கலக்கி தேவர்களின் சிலையை வெட்டிவிட்ட நீக்கி விடுவித்த பெருமாளே உனது திருவடி இணைகளின் பெரும் கீர்த்தி முதலான பிரதாபங்களை நான் வகுத்து உரைக்க வகைப்படுத்தி எடுத்துரைக்க உனக்கு பணி செய்ய முத்தமிழ் ஞானத்தை பாலித்து அருள்வாயாக